குட்டும்படி உணர்ந்தான் குட்டுமாற உங்களுக்கு
புத்திகள் சொல்லலாமா பொருத்தமாமா பொருத்தலாமா.
புத்தி சொல்லவும் போமா பொருத்தமாமா போதிக்கலாமா முன்னோர்கள் சொல்லி வைத்த புராணத்தை செல்லலாமா. அத்தான் திரௌபதியான துரியோதனன் கும்பல் எல்லாம் ஓட்டம் பீடிக்கலாச்சி உருவம் போச்சு. இவைகளெல்லாம் முன்னோர்கள் செய்து வைத்த சூழ்ச்சி. சந்திரன் தரையோடு சம்பந்தம் செய்யலன்னி தேகம் மேலிந்தான் காலை குலைந்தான். இவைகளெல்லாம் உத்தண்டரமர்ப்பணம் செய்த சூழ்ச்சி. காவலா,
ஆனா சுவாமி
நாட்டு மக்கள் எல்லாம் சேமமாக இருக்கின்றார்களா?
எல்லாம் சேமமா இருக்கு, தூங்குறாங்க,
என் தம்பியன் தம்பிமார்கள் எல்லாம் சந்தோஷமா இருக்கிறாங்களா?
நல்லா இருக்கிறாங்க.
இருக்கட்டும்.
உண்மைதான்.
இந்த சந்தோஷத்தை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காகவே எனக்கு முடி சூட்டி இருக்கிறதப்பா.
ஆமாங்க, உண்மைதாங்க. அதை தெரிஞ்சு வச்சிருக்கு.
குறை என்பது எதுவும் கிடையாது.
எந்த ஒரு குறையில அமோகமா இருக்கிறோம்.
ஒரே கிடையாது.
என் மனதில் சந்தோஷம்தான்.
உண்மைதான், நல்லா இருக்கிறோம் நம்ம.
ம், சரி சரி, பார்க்கலாம். அண்ணா,
அண்ணா
பீமா,
அண்ணா பாதா சருணம் அண்ணா அண்ணா இந்த வீரனாகினாலோ அண்ணா போதி வணக்கம் அண்ணா. இந்த வெற்றி வீரராஜ நாயக அண்ணா
அண்ணா
அர்ஜுனா, பீமா,
அண்ணா, ஆ
உங்களுடைய பாதத்திற்கு
ம்
பீமசேனனும் அர்ஜுன மகாராஜனும் நாங்களும் வந்தனம் செய்தோம் அண்ணா.
ஆ ஆமா
அர்ஜுனா, பீமா,
அண்ணா ம்
அண்ணா,
அப்பா என் பாதா மாதா பணிந்ததினால் பாரிய சுகமா வாழ்வாய்.
அப்படி வணக்கண்ணா.
வாழ்ந்திருப்பாய் கோடிகாலம் வாழ்க வரம் நான் அளித்தேன். அர்ஜுனா, என் பாதம் பணிந்தபடியால் என்றென்றைக்கும் சுகமாக வாழ்வீர்கள்.
ஆ மனதுக்குள் மிகவும் சந்தோஷம் கொண்டேன் அண்ணா.
சந்தோஷம் அடைவதற்காகவே பந்தபாசத்தோட அண்ணன் தம்பி என்ற பந்த பந்தபாசத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் தம்பி.
ஆ ஆ சரி
நாட்டுக்கும் வீட்டுக்கும் ஊருக்கும் எல்லாத்துக்கும் பெருமைதான்.
ஆ அண்ணா
ம்
தம்பி, நீ கேள்றா தான்.
ஏன்னா நீ கேளுண்ணா முதல்ல.
இதுக்கு தான் இவனை கூட்டாளியா வச்சு கூடாங்க.
அண்ணா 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 வேணா.
சரி, நான் தான் கேட்கிறேன்.
இரு இரு ஒரு ஆ
நான் கேட்ட பிறகு நீ கேட்கணும் எப்படி?
ம் இல்லண்ணா
ஆனா என்ன மட்டும் நீ காட்டி கொடுத்துட கூடாது.
அரை முடிஞ்ச எத்தனை நாள் ஆச்சு கேட்டு அப்புறம் ஆரம்பிச்சுக்கலாம்.
ஆ
அண்ணா
அர்ஜுனா,
அண்ணா அந்த பாரதம் அண்ணா முடிஞ்சுமே. அண்ணா எத்தனை
அர்ஜுனா,
அண்ணா வட்டங்கட்டி முடி சூட்டி
மணி என்ன?
நாங்கள் எப்படி மகாராஜா எங்க தர்மராஜா அண்ணா
அர்ஜுனா,
பத்து எட்டு பதினெட்டு நாள் சண்டை முடிந்து எத்தனை நாளாச்சு?
ஆமா
முப்பத்தி மூணு நாள் முடிந்து விட்டது.
முப்பத்தி மூணாவது நாள்
சரி
பாரத போர் முடிந்து
உங்களுக்கு முடிசூட்டு
முடி சுட்டி முப்பத்தி ரெண்டு நாள்.
அண்ணா, முடிசுட்டி முப்பத்தி ரெண்டு நாள் நான் நடக்கிறது எனக்கு மிகவும் சந்தோஷம். அண்ணா, என் மனதுக்குள் ஒரு ஆலோசனை.
எப்படி
நான் கேட்கறது இல்லைன்னு சொல்ல மாட்டியே
பீமா? உங்கள் வார்த்தையை நான் தட்டி நடந்ததே கிடையாது.
சரி,
எதை வேண்டுமானாலும் கேட்கலாம் நீ.
அப்படியா அண்ணா?
ஆமா.
இந்த நாட்டை நானே பட்டம் கட்டி ஆளலாம்னு என் மனசுக்குள்ள ஆசை.
அப்படியா? காலம் பெற
கொஞ்ச நேரம் அப்படி ஆண்டுட்டு கொடுத்துறேன்.
காலம் பிறண்டு விட்டதா
ஏன்னா
பீமா?
அண்ணா
அர்ஜுனா, உன் மனசுல என்ன நினைக்கிற?
அண்ணன் சொல்றது அண்ணா அண்ணன் சொல்றது கொஞ்ச நாளைக்கு நானும் கொஞ்ச நாள் ஆடலாமே அப்படின்னு பீமச்சானன் அண்ணன் கேக்குறாரு.
நீ அப்படி சொல்ல மாட்ட நீ. சரி, நீ அதுக்கு ஏத்துக்க மாட்டியா?
பீமண்ணன் அண்ணா அவர்தான் கொஞ்ச நாள் ஆண்டா என்னண்ணா?
அப்படியா அர்ஜுனா?
அண்ணா
தம்பி தம்பி இன்னைக்கு வாழ்ந்த காலம் உள்ள மட்டும் உங்கள் அண்ணன் வார்த்தை கேட்டீரையா என் தம்பியே? அண்ணன் வார்த்தை தண்ணி தட்டி நடந்ததே இல்லையப்பா. அர்ஜுனா,
அண்ணா
நாம பிறந்து வாழ்ந்த காலம் இது நாள் வரைக்கும் உள்ள வரைக்கும் அண்ணன் வார்த்தையை தட்டனதே கிடையாது.
ஆ ஆ ம் ம்
அண்ணன் சொன்னால் சரி, அண்ணனே இந்த அரசை விடத்தில் அமர வேண்டும்.
ஆமா,
ம்
இப்படி எல்லாம் பெருமையை சேர்த்து கொடுத்தீங்க அப்பா இது நாள் வரைக்கும்.
ம்
இன்றைக்கு ஏன் உங்களுக்கு இப்படி எண்ணம் வந்து விட்டது?
அண்ணா, நான் தவறா கேட்கல.
இந்த நாட்டை நான் பட்டம் கட்டி ஆண்டா எப்படி இருக்கணும் என் மனதுக்குள்ள ஒரு ஆசை.
ம்
அதனால நான் கொஞ்ச நாளைக்கு பட்டம் கட்டி ஆடலாம்னு நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறேன்னா?
வேண்டாம்பா, அவசரப்பட வேண்டாம்.
ஏன்
இதுக்கு முன்னெல்லாம் பாவியாகிய துரியோதனன் அவசர அவசரப்பட்டு பட்டு ஒன்னுக்கு ஒண்ணு பேசி பேசி போய் சேர்ந்தான் பூலோகத்தை விட்டு.
சரி
அதனால நம்ம பொறுமையை கையை பிடித்தோம். என் வார்த்தையை நீங்க கேட்டீங்க. நமக்கு எந்த பொறுமையாகப்பட்டது இன்னைக்கு நீதி வென்று விட்டது, நீதி நிலைத்து நிற்கிறது.
சரி ஆ
இது வந்து நீ வீரமுகமாக நீ மாத்தாதீங்க, நமக்கும் இடையூறு நேர்ந்து விடும்.
ஏன்னா ஒண்ணு அவரு கொஞ்ச நாளைக்கு முடிச்சு விட்டுட்டோம், ஒண்ணு இல்ல எனக்கு பண்ணி வையே.
ம் ம்
ஏன்னா உன் மனசுல இப்படி இருக்குது என்ன?
அப்படி இல்லப்பா, எந்த வார்த்தையா இருந்தாலும் அவசரப்பட்டு பேசுவீங்க.
ஆ
ஆ
ஒரு அரசு பீடத்தில் அமர வேண்டும் என்றால்
ஆ
ஆ ஆ
பொறுமையும் நிதானத்தை கடைபிடித்தால் மட்டும்தான்
ஆ
ம் ம்
இந்த நாட்டை ஆள முடியும்.
சரி
அவசரப்பட்டால் இந்த வாழ்க்கை என்பதே கிடையாது.
ம் ம்
அதனால் நீங்க அவசரப்பட்டு பேசாதீங்க.
ம்
கொஞ்சம் பொறுமையா இன்னும் கொஞ்ச நாளைக்கு ஒத்துமையா இருக்கலாம்.
கொஞ்ச நாளைக்கு என்ன பொறுமையா போய் எவ்வளவு நாளைக்கு நம்ம இருக்கிறது அப்படியே?
அதானே ஆ சொல்ற போல.
இல்லை
சாவர நேரத்துல தான் பொறுமையா இருப்பீங்க.
ஆ
ம் இப்ப
அண்ணா
அந்த பேச்சுக்கே இடம் கிடையாது.
ஏதாவது உங்களை நான் தப்ப தவற பேசியிருக்கிறேன்னா என் மேல் என்ன குறைய கண்டுக்கிறீங்க?
அண்ணா ஓமால எனக்கு எந்த கோபமும் இல்ல.
பின்ன யாரு மேல கோபம்?
இந்த நாட்டை நான் பட்டம் கட்டி ஆடலான்னு இருக்கிறேன்.
ம்
இந்த நாட்டை எனக்கு பட்டம் கட்டி வை.
அவர் சொன்ன மாதிரிதான் உன் மனசுல என்னடா இவ்வளவு நீ தான் கொஞ்ச நாளைக்கு ஆளுனா என்ன ஆளுன்னு சொல்லாம்ல.
இல்ல இல்லப்பா, அவசரப்பட்டு விட்டால் இந்த நாடு அதாகுதம் ஆகிவிடும். என்றைக்கு இருந்த மாதிரி இருக்கலாம். பாகத்தை பிரித்து விட்டால் அண்ணன் தம்பி என்ற பந்தபாசம் இல்லாத போய்விடும். இன்றைக்கு நான் வந்து இன்னைக்கு எனக்கு முடிசூட்டி இருக்கிறது.
முடி சுட்டுறது.
இன்னும் நீங்க ரெண்டு பேரும் பங்கு கேக்குறீங்க. நகுலன் சகாதேவர் ரெண்டு பேரும் இருக்கிறாங்க.
அண்ணா ஒன்னு பட்டத்தை கட்டினா எனக்கு கட்டு, இல்லைன்னா என் பங்கை எனக்கு பிரிச்சு கொடு.
ம்
அதேதான்
அப்படி போடுறாங்க.
நான் உடைக்கிறவள.
ஒன்னு கட்டினா எனக்கு பட்டத்தை கட்டி நாட்டை நான் ஆள்றேன், இல்லைன்னா என் பங்கை எனக்கு பிரிச்சு கொடு.
ஆமா, நீ நீ என்ன பண்ணிட்டு போ.
சரி, நம்ம தம்பி நகுலன் சகாதேவன் ரெண்டு பேரும் இருக்கிறாங்க.
ஆ
அவங்களுடைய ஆலோசனை கேட்டு பார்க்கலாமே.
அவங்கள என்ன நீ கேக்குற? அவங்கள என்ன நீ கேக்குற?
அவனும் கூட பிறந்த தம்பி அல்லவா?
இங்க வா. அவன் கூட பிறந்தான் அப்படின்னு நீ சொல்ற, ஆனா அவன் நம்ம அம்மாவுக்கு பிறந்தவனா?
இது நாள் வரைக்கும் பாண்டவர்கள் என்றால் ஐந்து பேர் தான்.
சரி,
மாட்டாந்தாய் பிள்ளைன்னு சொல்வதற்கு உலகத்தில் ஆளே கிடையாது. தன்னைத்தானே நாமளே பிரித்து வைத்து நீ பேசலாமா பீமா? உங்ககிட்ட தான் எல்லா வேலையும் இருக்குது.
ஏனா நான் சொல்றது கேளுண்ணா. இந்த பதினோரு கடைச்சான யாரு சண்டை பண்ணவன்?
போருக்கு வீமன், வில்லுக்கு விஜயன், அதுக்கு தலைமை பீடம் ஆறு.
நான் தானே போனேன். அவன் அவன் தானே போனான். யாரா கூட இருக்கட்டும்.
நீ வந்து போருக்கு வீமன், வில்லுக்கு விஜயன், இரண்டு பேரும் சரமாரியாக போர் புரிந்து சேனாதி சேனைகளை எல்லாம் அதர்மத்தை அழித்து அடித்தீர்கள்.
சரி, அவர் சண்டைக்கு வந்தாங்களா?
ஆறு இல்லை.
நகல சாப்பிட்டு தானே படுத்திருந்தாங்க.
அண்ணன் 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 தர்மர் சொன்னால் சரி என்ற வார்த்தையை இன்னும் மீறி நடந்ததே கிடையாது.
நாங்க ரெண்டு பேர் இல்லைன்னா இந்த நாட்டையே திருப்ப முடியாது.
அண்ணா
இருக்கட்டும்.
காட்டுல தான் வாழ்ந்துருக்கிறோம்.
பழையதெல்லாம் ஏன் பேசிக்கிட்டு பாகத்தை பிரிச்சு கொடுத்துரு.
இங்க பாரு,
தர்மராஜா எத்தனை பேர்த்த கொண்டாருன்னு கேளுங்க.
இவரெல்லாம் ஒருத்தர் கூட கொள்ளல.
ஆஹா,
நானும் உங்களாட்டம் அவசரப்பட்டு இருந்தால் தலை இருக்காது.
நான் தானே சொல்றேன்.
ம்,
ஐயோ எனக்கு மண்டையா குழப்பமா இருக்குது.
இங்க பாரு, இவனு நானும் தான் சண்டை பண்ணோம்.
நீங்க குழப்பத்தான் கொண்டு வந்து விட்டுருக்கிறீங்க இப்ப நீங்க.
சரி அண்ணா,
ஏன் குழம்பாது?
இங்க பாரு, பங்க
பீமா
பாகத்தை கொடுத்துரு
ரெண்டா பிரி,
பீமா எல்லா வேலையும் உங்ககிட்ட தான் இருக்குது.
அண்ணா.
ஆமா, அர்ஜுனே பரவாயில்ல மாதிரி தெரியுது எனக்கு.
அண்ணா பாகத்தை ரெண்டா பிரி.
ரெண்டா பிரிச்சு கொடு.
ஏன் இன்னும் நாலு பேர் எங்க போவான்?
என்ன ஏன் பரவாயில்ல சொல்ற, நானும் அதே தான் சொல்லுவேன்.
அதெல்லாம் பேசக்கூடாது.
அண்ணா
ஏன்டா நீ லெவல் ஒன்று கத்திட்டு இருக்கிற?
பாகத்தை ரெண்டா பிரி,
எதுக்கு ரெண்டா பிரிக்க சொல்ற? அஞ்சு பேர் இருக்கும்போது அஞ்சா தான் பிரிக்கணும்.
இல்ல நான் மூணா பிரி பிரிச்சுக்கலாம், மூணா பிரிச்சுக்கலாம்.
பிரிச்சா அஞ்சா தான் பிரிக்கணும்.
அவனு கிடையாது.
ஏன் இருடா, அவசரப்பட்டவனாங்க வாடா.
ஏய்
அண்ணா நான் சொல்றது கல்ல, நாங்க ரெண்டு பேரும் சண்டைக்கு போனா நாங்க தான் ஜெயிச்சோம்.
ஆ ம்
நீங்கெல்லாம் தீனி பண்டார மாட்டோம் வீட்டுல தான் படுத்திருந்தீங்க. அதனால ரெண்டா பிரி, இல்லைன்னா என் கூட ஒட்டி பிறந்த ஒரே தோசை தோசை சொல்றேன்.
ம் ஆ
மூணா பிரிச்சு நீ, மூணா பிரிச்சு நீ உன் நாட்டை ஆண்டுக்க, அவன் அவன் நாட்டை ஆண்டுக்கிட்டோம், நான் என்
ம்
பதிமூணு
நாட்டை ஆண்டுக்கிறேன்.
ஏப்பா
பதிமூணு வருஷமா கானகத்துல போய் கொண்டு வந்து கொண்டு வந்து போட்டு தின்னுபிட்டு படுத்திருந்தானு. எவன் போய் என்னென்ன வேலை பண்ணிவிட்டு வந்தீங்க நீங்க?
அது என்ன கூட பிறந்த தோசத்துக்காக.
இதுக்கெல்லாம் உங்க பக்கம் உங்க உங்களுக்கும் பேசுறதுக்கு ஒரு ஆள் ஒருத்தர் இருக்கிறான். உங்க பக்கம் பேசுறதுக்கு.
அண்ணா அண்ணா என்னதான் முடிவு?
என்னுடைய முடிவு வேண்டாம், அவசரப்படாதீங்க.
நீ நல்ல மனுஷன் தானே? அண்ணா
பங்க பிரிக்கிறியா இல்லையா?
அவ்வளவுதான். ஏன் வா
பிரிச்சா பங்க பிரிச்சு கொடு.
உன் பாகத்தை எவங்கிட்டே விட்டுட்டு போ. உன் தம்பி வேணும்னா விட்டுட்டு போ.
எவங்கிட்ட விட்டுப்பா, அவங்கிட்ட விட்டுட்டு போ.
ஆ, ஆனா ஊருக்காரங்கிட்ட கூட விட்டுட்டு போ. இவனுங்களுக்கு சேர வேண்டிய பாகத்தை பிடிச்சி விட்டு போய் நீ என்ன நாயை புலத்துற நீங்க?
நீ நீ யாரா? நீ நீ யாரா பங்கு கேட்கறதுக்கு?
நான் கேள்வி கேட்க வந்துடுவேன்.
ஏய் போட போட.
ஆ, இங்க பாரு.
இங்க பாரு
உங்ககிட்டே என்னால பதில் சொல்ல முடியாது. நீ என்ன ஆளா?
அண்ணா நான் என்ன பொதுவு, யாரு வேணுமாலும் கேட்கறதுக்கு உரிமை உண்டு.
அண்ணா, பங்க பிரிச்சு தரியா இல்லையா?
வேண்டாம் வீமா.
ஏன்னா நான் சொல்றது நீ கேளு.
நான் சொல்றது கேளு.
எங்களுக்கு சேர சேர வேண்டிய பாகத்தை பிரிக்கிறியா இல்லையா? ஒரே பேச்சு.
அர்ஜுனன், உன்கிட்ட எந்த வேலையும் கிடையாது, எனக்கு நல்லா தெரியும்.
அண்ணா நீ எத்தனை சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன்.
இரு இரு, நீ உண்மை சொல்லு.
ஆ ஆ இல்லண்ணா அவரெல்லாம் கிடையாது.
உங்ககிட்ட எதுவும் கிடையாது. பூரா இந்த தாயாளி பண்ண வேலை தான். நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். நான் நீ அவங்ககிட்ட சொல்லி கொடுத்த நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
என் மனசாட்சிக்கு தான் நான் கேட்கிறேன்.
நான் நீ பண்ற வேலை தான் இதெல்லாம்.
பங்க பிரிக்கிற நடக்கிறதா வேற.
அர்ஜுனன் அந்த மாதிரி கேட்கல. அர்ஜுனன் நல்லவன், நீ தான் பொல்லாதவன்.
பங்க பிரிச்சு
அர்ஜுனன் பங்கு
ஆ
கொடுக்குறியா இல்லையா?
வேண்டாம்னு சொல்லு, பிரிக்காதுன்னு சொல்லி கொடு.
பங்கு வேணும் எங்களுக்கு
நீ கேப்பா பேச்சு கேட்கற நீ
அண்ணா. இல்ல யாருமே என்கிட்ட சொல்ல கிடையாது. தங்களுடைய எச்சியா தான் கேட்கிறான்.
பங்க பிரிச்சு கொடுக்குறியா? இப்ப சண்டை நடக்கலாட்டி உனக்கு எனக்கு தான்.
ஆறா இருக்கு. சண்டைக்கே வந்துட்டீங்களா?
ஆமா, பங்க கொடுத்தா கொடு,
ம்
ஏன் பாகத்தை விட்டு போக சொல்றியா?
இல்லைன்னா அந்த நாட்டை பட்டம் கட்டி வை.
இல்ல உன் பேரே தான் வருஷமெல்லாம் விளங்கிட்டு இருக்குன்னு இவனு பேர் விளங்க கூடாதா?
பாண்டவர்கள் என்றால் ஐந்து பேர்த்துடைய பேரும் தான் வரும்.
சரி,
பாண்டவர்கள் என்ன மட்டும் சேராது, நீங்க நாலு பேர் சேர்ந்தாதான் இவர்கள் பாண்டவர்கள். ஆனால் எல்லாத்து பேரும் தான் வரும்.
அண்ணா
அவசரப்படாதடா, டேய் டேய் அவசரப்படாதடா.
வாங்க குடுக்கலையா?
கண்ணு அவசரப்படாத.
டே அண்ணாவா,
அண்ணா நீ எத்தனை சொன்னாலும் நாங்க கேட்க முடியாது.
காலம் பிறண்டு விட்டது.
எங்களுக்கு பாக வேணும்.
ஆ
தரீங்கறியா
பங்கு கொடு.
சரவணா.
பிரிச்சு கொடுக்கறங்கறியா இல்லங்கறியா? ஒரே பேச்சு அவ்வளவுதான்.
என்ன இல்லைன்னு யார் சொல்றது?
ம்
பங்கு எனக்கு சேர்ந்தது.
எவ்வளவு பகையெல்லாம் இந்த இதயத்தில் அப்படி அடக்கி வைத்திருக்கிறேன் நான். இதையெல்லாம் வீணாக்குறீங்க நீங்க ரெண்டு பேரும். விளையாட்டு பிள்ளை, விளையாட்டு வார்த்தை இது.
உனக்கு அந்த வார்த்தை இருக்கு. பங்கு பிரிச்சு வச்சிருப்பாவா? ஏன் நான் என்ன கத்தி கிடக்குறா?
சரி, உங்க பங்கை நான் பிரித்து கொடுக்கிறேன்,
சரி,
ஆ அண்ணா
யோசித்து சொல்லுகிறேன். ம்,
எவ்வளவு நேரம் வாசிப்ப? எங்க பங்கு தானே? என்ன நீ வாசனை பண்ற?
அதுக்கு ஒரு காரணம் இருக்கிறது. அதனால நான் நான் கலந்துக்கிட்டு யோசனை பண்ணி உங்களுடைய பங்கை நான் கொடுத்துறேன்பா.
இங்க பாரு, எங்கெல்லாம் அவ்வளவு நேரம் தாக்கு பிடிக்க முடியாது.
ம் ம்
இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல எனக்கு பங்கு பிரிச்சு கொடுக்கணும். அரை மணி நேரத்துல போய் வாசனை பண்ணிட்டா போ.
அண்ணா நம்ம போலாம்.
ம் வாங்க.
டேய் இங்க பாரு, வருவார் வர இங்கே எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம்.
பட்டக்குன்னு வாசனையோட வரணும். ஆ ஆ
இன்னைக்கு விட்டு நம்ம பொல போச்சு. எப்படி இழுத்துக்கிட்டே கிடப்பான உணவா?
வாங்க போலாம். நம்ம வாசனைலாம் பண்ணிட்டே இருக்க கூடாது.
ஆமா.